இங்கே கொதிக்க கொதிக்க சாப்பாடு இங்கே கொடுத்து கொண்டு இருக்காங்க. பாவத் ரெடி. எப்படி இருக்குன்னு பாருங்க. நாங்கள்
கிழங்கு மட்டும் தான் 180 ரூபாய்.
இங்கால பாருங்க, இது ஒரு மசாலா பொடி, அதுக்கப்புறமா ஒரு சீவல். இங்கே பாருங்க கொதிக்கும். இங்கே பாருங்க, இந்த கறி வந்து கொதிக்க கொதிக்க விடுவாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? கொதிக்க கொதிக்க சூடான கறி. ஹலோ வணக்கம் TMF, நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கோம் ஒரு வித்தியாசமான வீடியோ. அதாவது ஒரு ஃபேமஸான கடை, மட்டக்களப்பு மாவட்டம் என்றாலே ஒரு ஃபேமஸான கடை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூப் கடையை தான் ஒரு ஃபேமஸாக எல்லாருமே சொல்லி கொண்டிருக்கிறவங்க. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில சூப் என்றால் அவ்வளோ ஃபேமஸ். காத்தான்குடியில மஞ்சள் தொடுவாய் என்ற இடத்துல நாம நிற்கிறோம். இங்கே உண்மையிலேயே எல்லாருக்குமே தெரிஞ்ச விடயம், காத்தான்குடி என்றாலே ஒரு ஃபேமஸான இடம் என்று எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில காத்தான்குடியில இது மஞ்சள் தொடுவாய் என்ற ஒரு இடத்துல இந்த சூப் கடை, பிரம்மாண்டமான சூப் கடை. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே அப்படியே மரவள்ளி கிழங்கு சிப்ஸுகள், மாட்டு இறைச்சி, அப்புறமா ஆட்டு இறைச்சி, கோழி இறைச்சி என்று எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி பாவத் என்ற ஒரு பேரில் ஒரு பிளேட்டில் தருவாங்க. அடுத்தது அஞ்சால வந்து பார்த்தோம்னா சூப், மாட்டு சூப், ஆட்டு சூப், கோழி சூப் இருக்கு. நம்ம இப்போ போய் ஒரு சூப்பை வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க உள்ள போவோம். ஓகே, நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். அதாவது ஐயாட்ட என்னென்ன சாப்பாடுகள் எல்லாம் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இஞ்சால பாருங்க, கொதிக்க கொதிக்க சாப்பாடு இங்கே கொடுத்து கொண்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த சூப் கடை ஃபேமஸான சூப் கடை. இனி போக போக நிறைய மக்கள் வந்து கொண்டிருப்பாங்க. ஒரு சாப்பாடு ஒன்று செய்கிறார் பாருங்க. என்ன பாருங்க இதை எப்படி இருக்குன்னு
கிழங்கு 150 ரூபாய்க்கு.
ஐயாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சு சொல்லுவோம் என்னென்ன சாப்பாடு இங்கே இருக்குன்னு ஸ்பெஷலா. வணக்கம் ஐயா, என்னென்ன சாப்பாடு இருக்கு இங்கே ஸ்பெஷலா?
வணக்கம். இங்கே இருக்கு ஆட்டு சூப்பு இருக்கு, மாட்டு சூப்பு இருக்கு, கிழங்கு பாவத்து இறைச்சி, மாட்டு சூப், சீவல், ஆட்டு பாவத்து கறி எல்லாமே இருக்கு.
ஓகே, அதில் நல்ல ஸ்பெஷலாக இருக்கிறது என்ன?
சீவல் பாவத்து இறைச்சி எல்லாமே நல்லா இருக்கு.
ஓகே, நம்ம வந்து இப்போ ஒரு பாவத் ஒன்று சாப்பிடுவோம், அதோட இரண்டு சூப்களும் குடிப்போம். எப்படி இருக்குன்னு பார்த்து நாங்கள் சொல்கிறோம். இப்போ ஐயா ஒரு பாவத்தொண்டு செய்கிறாரு, இஞ்சால வந்து பாருங்க எப்படி செய்கிறாங்கன்ட்டு.
எப்படி போடுறாங்கன்னு பாருங்க அந்த பாவத்.
150 ரூபாய்க்கு.
மாட்டு இறைச்சி, ஆட்டு இறைச்சி எல்லாம் இருக்கு இங்கே. எல்லாத்தையும் போட்டு அரிஞ்சு சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு, அதுக்கப்புறமா ஒரு பெரிய மாட்டு இறைச்சி சந்தொண்டை வச்சு கட் பண்ணுறாரு. சின்ன சின்ன கட் பண்ணி அதையும் போடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மசாலா பொடி ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க, அதையும் போட்டு அதுக்கப்புறமா நெய்யிலையும் போடுறாங்க. இங்கே வந்து பாருங்கள், கொதிக்க கொதிக்க ஒரு ரசம் மாதிரி வச்சுருக்காங்க, அதுலேயும் போடுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு மசாலா பொடி ஒன்று போடுறாங்க. உண்மையிலே ஒரு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து பார்த்தோம்னா அப்படி ஒரு பயங்கர டேஸ்ட். ஓகே, ஒரு பாவத் ரெடி. இந்தியாவில் பாருங்க எப்படி கொதிக்குதுன்னு. அதாவது எல்லா உணவுமே வந்து கொதிக்க கொதிக்க சூடாக கிடைக்கும். எங்களுக்கு ஒரு பாவத் போடுங்க ஐயா,
சாப்பிட கொண்டு
சாப்பிட. நமக்கு போடுற பாவத்தை பாருங்க.
சாப்பிட்டு கொண்டு போகலாமா? ஓடருக்கு கிடைக்கும்.
ஆ ஓகே, அடுத்த ஆர்டருக்கும் உங்களுக்கு வந்து தருவாங்க.
ஓடர்
இங்கே
வெளிநாட்டு ஓடர்கள்.
வெளிநாட்டு ஓடர்,
வெளிநாட்டு ஆர்டர்லாம் கொடுக்குறீங்கண்ணே.
வெளிநாட்டு ஓடருக்கு வந்து சூடாக சூடாக வந்துடும்.
ஆ,
உங்களுக்கு தேவையான சாமான தருவோம் உங்களுக்கு.
எத்தனை வருஷமா ஐயா கடை வச்சிருக்கீங்க?
நான் ஒரு 12 வருஷமாக வச்சிருக்கிறேன்.
ஆ, 12 வருஷம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபேமஸான கடைன்னு சொல்லலாம். நாங்கள் நிறைய தடவை இந்தியாவில் வந்து பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஒரு 6 மணியை தாண்டி தண்டா இங்கே எந்த சாப்பாடுமே இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அப்படி வேகமாக முடிஞ்சிடும். அப்படி மக்கள் வந்து இங்கே அதிகமாக வாரதால அப்படி டேஸ்டான சாப்பாடு இது. உண்மையில ஒரு ஃபேமஸான சாப்பாடை நாங்கள் இன்றைக்கு சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இது ஒரு மசாலா பொடி, அதுக்கப்புறமா ஒரு சீவல். இங்கே பாருங்க கொதிக்கும். இங்கே பாருங்க, இந்த கறி வந்து கொதிக்க கொதிக்க விடுவாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? கொதிக்க கொதிக்க சூடான கறி. ஓகே, நம்மளுடைய பாவத் ரெடி. எப்படி இருக்குன்னு பாருங்க. நாங்கள் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
கிழங்க மட்டும் தான் 180 ரூபாய்.
அதோட சூப்பும் ஆர்டர் பண்ணிக்கோம். வாங்க போவோம். எங்களுக்கு 2 சூப் தாங்க.
மாட்டு சூப் தானே?
ஓமோ, இங்கால பாருங்க, இது ஒரு தொட்டு சாப்பிடக்கூடியது. இங்கே இங்கால பாருங்க, சூப்பு சுட சுட சூப் வந்துருக்கு. இங்கால வெங்காயம், அடுத்தா மசாலா பொடி, ரெண்டு விதமான மசாலா பொடி கொடுத்துருக்காங்க. இங்கே இதை பாருங்க, இதையும் சாப்பிட்டு பார்ப்போம். பயங்கரமாக இருக்கு. அடுத்தா இதை டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வா, இதே மாதிரிக்கா டேஸ்ட்டை பார்ப்போம்.
ஆ, நீ சாப்பிடுங்க.
நம்மளோட கேமராமேன் பார்த்துட்டு இருக்கிறார். வாய் உரியும் போல இருக்கு. சூடாக இருக்கு, கடும் சூடாக இருக்கு. ஜி ஜி ஓகே, நாங்கள் வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கு. எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து இந்த வீடியோ தொடர்றோம். பாய் பாய், சாப்பிட்றோம். எப்படி இருக்கு? இதோட லொக்கேஷன் வந்து கொடுப்போம், மறந்துனா போய் சாப்பிடுங்க. ஓகே TMF, நம்ம சூப்பை பிரித்து மேய்ஞ்சாச்சு. பயங்கரமாக சாப்பிட்டாச்சு, பயங்கரமான டேஸ்ட். கதையும் வருது இல்லை, இப்படி லோட் ஆகிட்டு அவ்வளோவுக்கு லோடாக மட்டும் சாப்பிட்டாச்சு. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது நம்மளோட சூப் கடை. நம்ம வரைக்குள்ள எந்த பைக்குமே இல்லை, ஆட்கள் இல்லாமல் இருந்தது. இப்போ உள்ள ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. இந்தியாவில் பாருங்கள் சுற்றி எவ்வளோ பைக் இருக்கு.
ஃபுல்லாக அவ்வளோ க்ரோட் இந்த சூப் கடையில். அடுத்ததாக வந்து சொல்லிக்கொள்கிறோம், நீங்கள் வெளிநாட்டிற்கு கொண்டு போகணும் என்றாலும் காத்தான்குடியில் மஞ்சள் தொடுவாய் என்ற இடத்துக்கு வந்து இருந்தால், அதாவது ஏனியன் ரோட், மட்டக்களப்புக்கு போகிற ஏனியன் ரோட்டில் இந்த சூப் கடை இருக்குது. மறந்துடா வாங்க, வாரம் நீங்கள் வந்து ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஆட்டு சூப் இருக்குது, மாட்டு சூப் இருக்குது, கோழி சூப் இருக்குது. அப்படி விதவிதமாக வாவத்துகளும் அதே மாதிரி கொடுத்து கொண்டிருக்காங்க. பயங்கர டேஸ்ட். நாங்கள் சாப்பிட்டு முடிச்ச உடனே அப்படியே கையெல்லாம் சரியான எண்ணெயாக இருந்துச்சு, கொழுப்பு. ஓகே, நீங்கள் வெளிநாட்டுக்கு கொண்டு வரனாலும் ஒரு மாத வாரண்டி தருவாங்க. ஒரு மாத வாரண்டியோட இவங்க வெளிநாட்டுக்கு கொண்டு வரது தருவாங்க. எந்த பழுதுமே அடையாது. எந்த அதுக்கெண்டு வேறையாக பொரித்து நல்லா முருக வச்சு அதுக்கேற்ற மாதிரி இவங்க அதை செய்து தருவாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க, மறந்துடாமல். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.